ஏனுங்க, இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் ஒன்றிய பாஜக அரசாங்கம் சொல்ற எதையுமே கேட்க மாட்டோம்னு சொன்னா எப்படிங்க நிதி தருவாங்க? இந்த தடவை எதை கேட்கலன்னு கேக்குறீங்களா? ஜூலை ஒன்னாம் தேதி வீட்டு மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டாங்களாம். ஒன்றிய பாஜக அரசாங்கம் என்ன சொல்லுது? வருஷா வருஷம் ஜூலை ஒன்னாம் தேதி எல்லா மாநிலங்களும் மின் கட்டணத்தை உயர்த்தணுங்கிறாங்க. இவங்க இந்த வருஷமும் ஏத்தணும்னா மக்கள் ரொம்ப பாதிப்படைவாங்க, அதனால தமிழ்நாட்டுல மின் கட்டண உயர்வு இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்களே. இப்ப அவங்க கொடுக்க வேண்டிய மூணு லட்சம் கோடி நாலு லட்சம் கோடி நிதி பகிர்வை தரமாட்டோம்னு மிரட்டுவாங்க. நீங்க மிரட்டினாலும் பரவாயில்ல, எங்களுக்கு மக்கள் நலன் தான் முக்கியம்னு சொல்லி ஸ்டாலினோட திமுக கவர்மெண்ட் மக்கள் பக்கத்துல நிக்குது. இவ்வளவு தூரம் மக்கள் பக்கத்துல நிக்கிறவங்க எதுக்குங்க உதய்மின் திட்டத்துல கையெழுத்து போடணும்? சரியான கேள்வி. உண்மையில அந்த திட்டத்துல கையெழுத்து எப்ப போட்டாங்க தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும் போது அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி கையெழுத்து போடுறாருங்க. தமிழ்நாட்டை இருபத்தி ஓராவது மாநிலமா உதய்மின் திட்டத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இந்த திட்டத்துலதான் வருஷா வருஷம் மின் கட்டணத்தை உயர்த்தணும் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசாங்கம் அராஜகமா அச்சுறுத்துறாங்க. இதே திட்டத்தை அம்மையார் ஜெயலலிதா உயிரோட இருக்கிறப்போ அமைச்சர் பியூஷ் கோயல் ஆயிரம் தடவை வருவார், கையெழுத்து போடுங்க கையெழுத்து போடுங்கன்னு கேட்டு. அந்த அம்மா ஒத்துக்கவே இல்லைங்களே, இது மக்களோட வயிற்றுல அடிக்கிற திட்டம்னு சொல்லி திருப்பி திருப்பி அனுப்புவாங்க. அந்த அம்மா போனாங்க, மங்கனி கூட்டம் ஆட்சிக்கு வந்துச்சு, கையெழுத்து போட்டுட்டாங்க. அது சரிங்க, அப்ப கையெழுத்து போட்டாங்க, ஆனா இப்பதானே மின்சார கட்டணம் ஏறுது. சரியான கேள்வி. இந்த மங்குனி கூட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல கையெழுத்து போடும் போது இந்த உதய்மின் திட்டம் தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தான் அமலுக்கு வரும்னு சொல்லி கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. இப்ப புரியுதுங்களா? இந்த மின்சார கட்டணம் ஏறுவதற்கு காரணம் அடிமை அதிமுக ஆட்சி. மின்சார கட்டணத்தை உயர்த்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அச்சுறுத்துறது ஒன்றிய பாஜக அரசாங்கம். அப்படியெல்லாம் ஏத்த முடியாது, போன தடவை ஏத்தியாச்சு, இந்த தடவை ஏத்த மாட்டோம், மக்களை தான் பார்க்க போறோம்னு சொல்றது ஸ்டாலினோட திமுக அரசாங்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.